வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு தான் எங்கள் ஊரில் ரொம்ப நாள் கழித்து விடிய தினம் மூணு மணிலேருந்து மழை விட்டு விட்டு பெய்யுது. இந்த வெயிலுக்கு கொஞ்சம் இதமாக இருக்கும், குளிர் காற்று மாதிரி. கொஞ்சம் வெயில் வெக்க அவ்வளவா தெரியாது. ஆனால் அதிகமான வெயில் அடித்ததுனால நேற்றுல இருந்து மழை விட்டு விட்டு பேஞ்சுக்கிட்டு இருக்குது. எங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. இந்த வெயிலுக்கு வந்து நல்லா குளிர்ச்சியை தரக்கூடிய மழை. அதனால இங்கே பாருங்க, நல்லா மழை தூவிக்கிட்டே தான் இருக்குது. வானமும் மூசாந்துக்கிட்டே இருந்துச்சு. ரெண்டு நாளாக நாங்கள் மழை வரும்னு கூட நினைக்கல, ஆனால் மழை வந்துருச்சு. எங்கள் வீட்டு கா வாத்தை பாருங்க, மழையில திறந்து விட அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கு மழை பெய்யவும். எவ்வளவோ நம்ம கிணத்துல இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து செடிகளுக்கு ஊத்துனாலும் அந்த மழை பேஞ்ச உடனே அந்த செடிகளுக்கு ஒரு செழிம்பை பாருங்க. நாங்கள் எவ்வளோ மழை பெஞ்சாலும் சரி, இந்த பாத்திரங்களை ஃபுல்லாக மழைக்கிலேயே தேய்ச்சி கழுவிடுவேன். எனக்கு மழைன்னா ரொம்ப விரும்பி பிடிக்கும். மழையில நனைஞ்சுக்கிட்டே ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம் சின்ன வயசுல. ஆனால் இப்போ இந்த மழை நேரத்தில் வந்து இப்போ வந்து இந்த மழையை வந்து புது மழைன்னு சொல்லுவாங்க. குழந்தைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. என்னால் எங்கள் அத்தை மாமா புது மழையில நனைய விட மாட்டாங்க. நாங்கள் தான் வலுக்கட்டாயமாக மழையில நனைஞ்சுக்கிட்டே பாத்திரம் கழுவுவோம்.
இந்த அடக்கு பாரு. வந்து நாங்கள் விறகடுப்பில் விறகடுப்பை பற்ற வச்சு இந்த மழை பேஞ்சுக்கிட்டு இருக்கு. நல்ல மழை. இப்போ கடுஞ்சாயா போட்டு எல்லாத்துக்கும் கொடுக்க போகிறோம். பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க, அதனால அவங்களுக்கு தலையிழுக்கிறோம். விறகு தள்ளி விடு.
தாராவை திறந்து விட்டுருக்கிறதுல யாரு அது இப்போ தாரா அடைக்கலையா?
ம் அடைச்சோம், நான் தான் திறந்து விட்டுருக்கேன்.
இந்தா பாரு.
மழை பேஞ்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த மழையிலையும் எங்கள் பாப்பாய ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு நாங்கள் அவளை கிளப்பிக்கிட்டு இருக்கோம்.
எங்கள் பாப்பா வந்து வீட்டில் இருக்காது, லீவே போடாது, பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பிரும். நம்ம இருக்க சொன்னாலும் இருக்காது பாப்பா. நான் படிக்க தான் போவேன் அத்தைன்னு சொல்லிட்டு கிளம்பிரும் தலை இழுத்துக்கிட்டு. எல்லா பிள்ளைகளும் பையா கிளம்பும். என் பாப்பா நேரத்தோட எழுந்துச்சி குளிச்சிரும் ஏழு மணிக்கெல்லாம்.
புடி பாப்பா.
நல்லா உரமாக பெய்ய ஆரம்பிச்சிட்டு.
மழை வந்து விட்டு விட்டு பெய்யுது. இப்போ பேஞ்சாலுமே ரொம்ப இதாக இருக்கும். மழை பெஞ்சா சக்குன்னு பேஞ்சு நின்றுடணும், அப்போ தான் கொஞ்சம் இதாக இருக்கும்.
பொட்டு எடுத்து வைங்க நெத்திக்கு. சரி பண்ணுங்க. முக்கிட்டு வா தண்ணியில் கொதிச்சு விட்றேன்.
இந்த மழையில் இன்னைக்கு கடலுக்கு போகல.
பொடிக்க போ
ஏன்னா நாலு மணிக்கு தான் கடலுக்கு போட்டு இருந்தோம்.
போ.
நாலு மணிக்கு மழை பெஞ்சிச்சு, அதனால் கடலுக்கு போக மாதிரி ரெஸ்ட் போட்டாச்சு. நம்ம அதை பாருங்க, தூங்குது ஆள் இன்னும் எந்திரிக்கல.
நம்ம வீட்டை
சரி, அப்போ அஞ்சு ரூபா தான் கொண்டு போய் அதுக்கு.
நாங்கள் வச்சிருக்கிற மல்லி செடியில் பூத்த மல்லி தான். பாப்பா டெய்லி ரெண்டு பூ மூணு பூ பூத்துரும். பாப்பா ஸ்கூலுக்கு போகிற நேரம் பிடுங்கி வச்சுட்டு போயிடுவா.
இது வந்து மல்லிகைப்பூ சின்னதாக தான் இருக்குது, இது ரொம்ப பெருசாக தெரியும் இந்த மல்லிகைப்பூ. எல்லாரும் அதை சுட்டு அழுது புள்ள எடுக்குது மறுபடியும். ஏ வையி
மழையை பாருங்க, விட்டு விட்டே பேஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க. மழை பெய்யுது, மறுபடியும் நிற்கிது, மறுபடியும் பெய்யுது, இப்படிமா தான் இருக்குது. கொஞ்சம் நல்லா இருக்கும் வெயில். இன்னைக்கு வெயில் முகமே தெரியாது. பயங்கரமான வெயிலுங்க.
இந்த புள்ள என்ன வெட்டி கேட்குதா?
இன்னைக்கு தான் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும்.
சும்மா தின்னுட்டு போகுது, குடு, வெட்டி குடு.
பாருங்க, மேகமாக தான் இருக்குது.
இங்கே வச்சு அந்த
சுற்றி வேற மழை மேகமாக இருக்குது. மழை இன்னைக்கு ஃபுல்லாக பெய்வாங்கன்னு நினைக்கிறேன். மழை பேஞ்சிட்டாலுமே இந்த செடிகளுக்கு வந்து ஒரு ஆனந்தம்தான். நல்லா செழிப்பாவிடுவாங்க. மதினி கடுஞ்சாயா போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கடுஞ்சாயா நாங்கள் குடிப்போம். யாருக்கெல்லாம் கடுஞ்சாயா பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க.
இவன் பாருங்க, காலையில தண்ணி கூட முடியாது திங்க கூடாதுன்னு சொன்னாலும் என்ன பாப்பா நம்ம வீட்டில் சீனிக்கிட்டு வந்திருக்கு ஏன்
பாருங்க, கடுஞ்சாயா நல்லா கொதிச்சுட்டு இப்போ காலையிலே கடுஞ்சாயா அந்த மழைக்கு அந்த குளிருக்கும் அந்த கடுஞ்சாயா தான் ரொம்ப டேஸ்டாக இருக்கும். கொஞ்சம் உடம்புக்கு கூதல் தாங்கும் கடுஞ்சாயாவுக்கு.
இல்லை
உனக்கு வேறு
இருக்கட்டும், அடிப்போம்.
கரைஞ்சிருக்கும். சரி,
கொண்டா ஏ கடை தெரியாது உனக்கு இல்லை.
இந்த இது இருக்குப்பா. இந்த இது மாவு கரண்டி மாதிரிப்பா. அதை வந்து அதை வச்சு வந்து பால் வந்து
யார் யாருக்கு வேணும்னு தூக்கிக்கோங்க.
எடுத்து வரும் தண்ணி எடுத்து வரும். தண்ணி எடுத்து வா குறைஞ்சி இந்தா ஊற்று.
ம் தூக்கிக்கோங்க.
என்ன கரண்டிப்பா?
நாங்கள் கடுஞ்சாயாவுக்கு வந்து பண்ணு வாங்கி வச்சுருக்குறோம். இப்போ பாப்பா எல்லாரும் வருவாங்க காப்பி குடிக்க. இந்த மழைக்கு வந்து சூட்டுக்கு மழைக்கு வந்து நல்லா குளிருக்கு வந்து கடுஞ்சாயாவும் இந்த பண்ணும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் மழை நேரத்தில் இப்படி கடுஞ்சாயா போட்டு ப்ரெட்டோ முறுக்கோ இல்லை மிச்சரோ வச்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மழையோட மழையெல்லாம் யாருக்கு ரொம்ப பிடிக்குமோ மறக்காமல் சொல்லுங்கள். ரொம்ப நாளைக்கு பிறகு பாருங்க மழை பேஞ்சுக்கிட்டு இருக்கு. சாயா கூட சுட சுட இருக்குது. கடுஞ்சாயால பண்ணையும் முக்கி சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கு. அம்மா பிடிச்சி ஒரு பாக்கெட் சரி.
ஆவி பறக்க பறக்க க கடுஞ்சாயா ரெடி ஆகிருச்சு.
ஏன் இதை நான் தலையில் கவுரு வச்சுருக்கேன்டா பார்த்தீங்கன்னா, மழை விட்டு விட்டு பெய்யறனால மழையில் நல் நனையாமல் தலை நனையாமல் இந்த கவுரை நான் தலையில் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து அப்படியே மழை பெய்யறனால அப்படியே நான் கொஞ்சம் சமையல் வேலையில் அப்படியே மழையோடு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் மழை வந்து ரொம்பயும் பெய்யக்கூடாது, கொஞ்சமாக பெஞ்சால் போதும். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் மழை ரொம்ப பிடிக்குமோ மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
பைத்தியக்காரி மாதிரி தெரியுதோ, பைத்தியக்காரி மாதிரி தெரியுதோனா. பாப்பா எடுத்தாச்சு.